இன்றைய பதிவில் சம்பங்கி பூவை பற்றி பார்ப்போம். சம்பங்கி பூ, ஷம்பாக் flower என்பது தென்னிந்தியாவில் மற்றும் ஏனைய பாகங்களில் பரவலாக காணப்படும் ஒரு மனமகிழ்வான வாசனை கொண்ட பூவாகும். இதன் விஞ்ஞான பெயர் மேக்னோலியா சம்பாக்கா ஆகும். இது சம்பக பூ, செண்பக பூ அல்லது சாம்பங்கி என்றும் அழைக்கப்படுகிறது. சம்பங்கி பூவின் மருத்துவ நன்மைகள். ஒன்று, மூச்சுக்கழற்சி மற்றும் ஆஸ்துமா நிவாரணம். சம்பங்கி பூவின் சாரத்தை எக்ஸ்ட்ராக்ட் மூச்சுக்கழற்சி மற்றும் ஆஸ்துமா போன்ற சுவாச சிக்கல்களுக்கு பயன்படுத்தலாம். இதன் வாசனை நுண்ணுயிரிகளை ஜெராம்ஸ் கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. இரண்டு, மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை. சம்பங்கி பூவின் இயற்கையான வாசனை மனதை சாந்தப்படுத்தும் தன்மை கொண்டது. ஆரோமாதெரபியில் அரோமா தெரபி இந்த பூவின் எண்ணெய் தூக்கத்தை தூண்டுவதற்கும் மன அழுத்தம் குறைப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. மீரர் தோல் சிகிச்சை. சம்பங்கி பூவின் எண்ணெய் எசென்ஷியல் ஆயில் தோலில் உள்ள புண்கள், அழுக்கு மற்றும் கிருமிகளை நீக்க பயன்படுகிறது. தழும்புகள் மற்றும் புண்களை குறைக்கும் தன்மை கொண்டது. நான்கு, வலி நிவாரணம். சம்பங்கி பூவில் உள்ள நச்சு நீக்கி டீடாக்சிஃபைங் தன்மை உடலின் வலிகளை குறைக்கும் சக்தி கொண்டது. ஐந்து, மாசுக்களுக்கு நிவாரணம், மென்ஸ்ட்ரல் ரிலீஃப். சில ஆய்வுகள் சம்பங்கி பூவின் சாரம் மாதவிடாய் வலிகளை குறைக்கும் கூறுகளை கொண்டுள்ளதாக தெரிவிக்கின்றன. ஆறு, தலைவலி மற்றும் தூக்கமின்மை. பூவின் வாசனையை காற்றோட்டமாக்கி டிஃப்யூசர்லை பயன்படுத்தினால் தலைவலி மற்றும் தூக்கமின்மைக்கு நிவாரணம் கிடைக்கும். ஏழு, நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் அடங்கிய ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் ஆன்டி இன்ஃபெக்ஷன் தன்மைகள் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கின்றன. பயன்படுத்தும் வழிகள். சம்பங்கி பூவின் எண்ணெயை வியாபார தளங்களில் வாங்கி தலை மற்றும் உடல் மசாஜ், அரோமாதெரபி அல்லது குளியல் நீரில் கலந்து பயன்படுத்தலாம். சிலர் இதன் பூவை காய வைத்து கஷாயமாகவும் குடிப்பதுண்டு. இது மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே செய்யப்பட வேண்டும். கவனம்: சம்பங்கி பூவின் எண்ணெய் மிகுந்த தாக்கத்துடன் இருப்பதால் கர்ப்பிணி பெண்கள், சிறுவர்கள் மற்றும் அலர்ஜிக்குள்ளவர்கள் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் பயன்படுத்த வேண்டாம். சம்பங்கி பூ herbal எண்ணெய் வீட்டில் செய்வது எப்படி? தேவையான பொருட்கள்: ஒன்று, சம்பங்கி பூவுகள். ஒன்று கைப்பிடி புதியவை அல்லது நிழலில் உலர்த்தியவை. இரண்டு, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எழுநூறு மில்லி மிகவும் தூய்மையானது. மண் வாசனை இலைகள் விருப்பம். சாம்பிராணி இலை, துளசி அல்லது வெட்டிவேர் சிறிதளவு. நானு கண்ணாடி ஜார் எண்ணெய் ஊற்றி வைத்திருக்க. தயாரிக்கும் விதி. ஒன்று, பூ தயாரிப்பு. சம்பங்கி பூவுகளை நன்கு சுத்தம் செய்து பசுமையாக இருந்தால் சற்று நிழலில் உலர்த்தவும். உலர்த்துவது பூவின் ஈரத்தன்மையை குறைத்து எண்ணெயில் பாதுகாப்பாக சேர்க்க உதவும். எட்டு, எண்ணெய் சூடாக்குதல். ஒரு பால் குடத்தில் எண்ணெயை ஊற்றி மெதுவான அங்கியில் சூடாக்கவும்.
தணல் வரும்போது கடுமையாக கொதிக்க வேண்டாம். சம்பங்கி பூவுகளை சேர்க்கவும். முன் சிறு நேரம் பதப்படுத்துதல். பூவுகளை எண்ணெயில் சேர்த்த பின் பத்து முதல் பதினைந்து நிமிடம் மெதுவாக கொதிக்க விடவும். விருப்பமானால் வாசனை இலைகளையும் சேர்க்கலாம். நானான் தணிக்க விடுதல். எண்ணெய் வாடகமாகவோ வாடும் வரை கொதிக்க வேண்டாம். இதை தணிக்க விடவும். ஐந்து. வடிகட்டி பாட்டிலில் சேமித்தல். எண்ணெய் குளிர்ந்ததும் ஒரு சுத்தமான ஜாரில் வடிகட்டி ஊற்றவும். காற்று விடா ஏர் டைட் பாட்டிலில் வைத்து உலர்ந்த இடத்தில் சேமிக்கவும். பயன்படுத்தும் வழி: வாரத்தில் ரெண்டு டமூணு முறை இந்த எண்ணெயை தலையில் மசாஜ் செய்யலாம். குளிக்கும் முன் முப்பது நிமிடங்கள் தலைக்கு பூசிவிட்டால் மனதை சாந்தப்படுத்தும் மற்றும் தூக்கம் தரும். சிலர் இதை அரோமா தெரபி டிஃப்யூசர்ல சில சொட்டு ஊற்றி வாசனைக்காகவும் பயன்படுத்துவார்கள். கவனிக்க வேண்டியவை: புதிய பூவுகளால் சிலருக்கு அலர்ஜி ஏற்படலாம். எனவே முதலில் சிறு பரிசோதனை செய்து பாருங்கள். மிக நீண்ட நாள் கையாள வேண்டுமானால் சூரிய ஒளி காட்சியிலா இடத்தில் வைத்து பயன்படுத்த. இது போன்ற பதிவுகள் மேலும் தெரிந்து கொள்ள லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.